ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் சொந்த வீடு யோகம் தரும் ஐந்து ரூபாயும் காமாட்சி அம்மன் விளக்கும். இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம குபேர விளக்கு ஏற்றும் முறை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருந்தபோது எங்கள் வீட்டுக்கு ஒரு பூஜை வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தோம். எங்கள் வீட்டுக்கு வந்த ஒரு புரோகிதர் வந்து இந்த முறையை எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த நாள்ல இருந்து நாங்கள் இப்போ வரைக்குமே இந்த தொடர்ந்து நாங்கள் பின்பற்றிட்டு வரோம். இது பண்ணுறங்காட்டி நமக்கு என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற கடன் தொல்லை, வறுமை எல்லாமே நீங்கும். ஸோ அது எப்படி வந்து நம்ம வந்து முறையாக பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா விளக்கு எடுத்திருக்கேன், காமாட்சி அம்மன் விளக்கு. ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா இது கஜலட்சுமி விளக்கு. நம்ம கஜலட்சுமியை தான் வந்துட்டு வணங்குறோம். என்னோட இது பார்த்தீங்கன்னா தாமரை இருக்கிற மாதிரி ஒரு மாடல். இதில் வந்துட்டு நம்ம பொட்டு வைக்கும் முறை எப்படி வந்து நம்ம வழிபட எல்லாமே வந்துட்டு இந்த இதில் பார்க்கலாம் டீட்டெயிலாக. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்துட்டு எப்படி வந்து பொட்டு வைக்கணும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து பொட்டு வைக்கிறதுக்கு வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா மஞ்சளையும் குங்குமமும் எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சளை தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இதை வச்சு நம்ம வந்து சாமிக்கு எப்படி வந்து முறையாக பொட்டு வைக்கிறது அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம எப்படி வந்து பொட்டு வைக்க தொடங்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மேலே விளிம்புலேருந்து தான் நம்ம தொடங்கணும். நம்ம மேலே வந்துட்டு பொட்டு வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா அம்மனோட முகத்துக்கு வந்து நான் பொட்டு வச்சுக்கிறேன். அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மனோட திருமாங்கல்யத்துக்கு தான் நம்ம வந்து பொட்டு வைக்க போகிறோம். அம்மனோட திருமாங்கல்யத்துக்கும் நம்ம வந்து மஞ்சளால் வந்துட்டு பொட்டு வச்சுக்க போகிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அம்மனோட பங்களுக்கு வந்து நம்ம பொட்டு வைக்கணும். பாதங்களுக்கு பொட்டு வச்ச பிறகு அம்மனோட கைகளுக்கு நம்ம வந்து பொட்டு வைக்க போகிறோம். இது எல்லாமே மஞ்சளால் வந்துட்டு நம்ம பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு குங்குமத்தால் வச்சுட்டு நம்ம அந்த பொட்டு வந்து வைக்கணும். நான் ரெண்டு கைகளுக்கும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யானை தும்பிக்கைக்கு வந்துட்டு நம்ம ரெண்டு பக்கம் இருக்கிறதுக்கும் அந்த இடத்துலையும் வந்துட்டு நம்ம பொட்டு வச்சுக்க போகிறோம். ரெண்டு பக்கத்துலேயும் நம்ம வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கை மாதிரி இருக்கல, இந்த ரெண்டு பக்கமும் வந்துட்டு நம்ம பொட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எங்கே வைக்கணும்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம விளக்கேற்றுற இடத்துல இந்த ரெண்டு பக்கத்துலேயுமே நம்ம வந்து பொட்டு வச்சுக்கணும். இந்த ரெண்டு பக்கமும் வச்சுக்கணும். என்னோட இது பார்த்திங்கன்னா தாமரை மாதிரி இருக்கங்காட்டி நான் இந்த அஞ்சு பக்கத்துலேயும் வச்சுக்க போகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் கீழே மட்டும் வச்சுட்டா போதும், மூணு பக்கம் வச்சா போதும். இல்லைன்னா நீங்கள் அஞ்சு பக்கம் கீழே இது வச்சுக்கலாம். நான் தாமரையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே வச்சுக்க போகிறேன். தாமரையில் நான் அஞ்சு பக்கம் வந்து வச்சுக்க போகிறேன். நம்ம கீழ்ப்பகுதியிலையும் மஞ்சளால் வந்து மூணு பக்கமும் பொட்டு வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம குங்குமத்தால் வந்து பொட்டு வைக்க போகிறோம் சாமிக்கு. குங்குமத்தை வந்து நம்ம எப்பவுமே வந்துட்டு மோதிர விரலால் தான் எடுத்து குங்குமத்தை வந்து வைக்கணும். ஸோ வந்து குங்குமத்தை நம்ம எங்கெங்கே வந்து மஞ்சள் வச்சுருக்கோமோ அந்த எல்லா பக்கத்துலேயுமே நம்ம குங்குமம் வச்சுக்க போகிறோம்.
சாமிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பூவும் நம்ம வந்து வாசனையாக இருக்கிற பூ வந்து வைக்கணும். ஸோ வந்து வாசனையாக இருக்கிற பூ நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். எல்லா பக்கத்துலேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குங்குமத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பொட்டு வச்சு முறையாக வழிபடும் போது தான் நமக்கு வந்து நன்மைகள்லாம் வந்து சேரும். இந்த மாதிரி எல்லா பக்கத்துலேயுமே நான் குங்குமம் வச்சு நான் முடிச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் நான் வச்சுட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி முறையாக நம்ம வந்து வச்சு பழகிக்கோங்க. நானுமே வந்து பார்த்துட்டேங்கன்னா அவங்க சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து இந்த மாதிரி வைக்கிற முறையே எனக்கும் தெரிஞ்சுது. ஸோ இந்த இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு தான் இந்த வீடியோ வந்துட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து வாசனையாக இருக்கிற மலர் தான் வந்து வைக்கணும். அதுதான் ரொம்ப நல்லது. நான் வந்து பார்த்திங்கன்னா வாசனையாக இருக்க மலர் எடுத்து நம்ம வந்து மேலே விளிம்பில் வந்துட்டு வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து விளிம்பில் வந்துட்டு ஒரு நூல் வச்சு அந்த மாதிரி நம்ம கட்டிக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா முறையாக வந்துட்டு காமாட்சியம்மன் விளக்குக்கு பொட்டு வைக்கிற முறை, அதுக்கப்புறம் பூ வைக்கிறது பார்த்துட்டோம். காமாட்சியம்மன் விளக்கு வைக்கும்போது கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தட்டு போட்டு தான் நம்ம வந்து விளக்கு ஏற்றுவோம். அந்த தட்டுக்குமே நம்ம வந்துட்டு மஞ்சள் வந்துட்டு மூணு பக்கம் வச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அஞ்சு பக்கம் வைக்கிறதுனால வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு குங்குமத்தையும் வந்து அது மேலே வச்சுக்கணும். இதுக்கு மேலே தான் வந்துட்டு நம்ம வந்து காமாட்சியம்மன் விளக்கை வச்சு நம்ம வந்து வழிபடணும். அதுதான் ரொம்பவே நல்லது. இதுக்கு மேலே வந்து நான் விளக்கு எடுத்து வச்சுக்கிறேன். இப்படி தான் வந்துட்டு நம்ம வந்து வழிபடுறது ரொம்பவே சிறந்தது. அதுக்கப்புறம் ஐந்து ரூபாய் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதை எப்படி வந்து நம்ம முறையாக வந்துட்டு சாமி கும்பிடணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து சொந்த வீடு வச்சுருந்தா வச்சுக்கோங்க, ஐந்து ரூபாயை வந்துட்டு நம்ம விளக்கேற்றுற இடத்துல போட்டு திரி போட்டு நம்ம எப்பவும் போல் விளக்கேற்றுற மாதிரி தான். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஐந்து ரூபாயை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாரத்தில் ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாளோ வந்து விளக்கு கழுவுவோம். அப்போ வந்துட்டு நம்ம இந்த ஐந்து ரூபாயை ஒரு உண்டியில் வந்து எடுத்து நம்ம சேகரிச்சுட்டே வரணும். அந்த ஐந்து ரூபாயை வந்துட்டு நம்ம நிறையா சேர்ந்துருச்சு, காசு சேர்ந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்துட்டு நம்ம கோவிலில் அன்னதானம் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. இது வந்து சொந்த வீடு வச்சுருக்கவங்க இந்த மாதிரி பண்ணுறது ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட்டு வாடகை வீடுல இருக்கிறவங்க நம்ம வந்து சீக்கிரமாக சொந்த வீடுக்கு போகணும் அப்படின்னா அந்த விளக்குக்கு அடியில் வந்து அந்த ஐந்து ரூபாயை வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் விளக்கும் போது அந்த ஐந்து ரூபாயை வந்து அவங்களும் வந்துட்டு எடுத்து சேகரிச்சுக்கணும். சேகரித்து ஒரு உண்டியில் போட்டுட்டு அவங்களுமே வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் வந்து சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த காசை வந்துட்டு நம்ம கோவிலில் அன்னதானத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை வந்துட்டு உங்களுக்கு நல்ல காரியங்களுக்கு வந்துட்டு அந்த காசை வந்துட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கூடிய சீக்கிரமே வந்து சொந்த வீடு வச்சுருக்கவங்களுக்கும் எந்த கடன் பிரச்சனை இல்லாமல் நம்ம இருக்கலாம். அதே மாதிரி வாடகை வீட்டில் இருக்கவங்க சீக்கிரமாக வந்து சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கு இன்னும் இது வந்து நான் பயன்படுத்தின முறை தான் உங்கள் கூட வந்துட்டு சொல்கிறேன். இந்த மாதிரி தான் வந்துட்டு சொந்த வீட்டில் இருக்கிறவங்க காசு போட்டு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி திரி போட்டு விளக்கேற்றிக்கணும். இதே வாடகை வீட்டில் இருக்கவங்க எப்பவும் போல் விளக்கேற்றிட்டு அந்த காயின் வந்துட்டு மட்டும் கீழே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
நல்லா வந்துட்டு எப்பவும் போல் நம்ம வழிபட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.